ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறமா உங்களை பார்க்குறேன்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆயிருக்கும். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தியை, சரியா, ஒரு நல்ல செய்தியை வந்து ஜேசு அம்மா வந்து உங்கள் காதுகளுக்கு வந்து விருந்தாக வந்து படைக்க போகிறேன். தமிழைனை பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க, எல்லாருமே வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த சந்தோஷத்தை உங்களோட ஜேசு அம்மா உங்க கூட ஷேர் பண்றதுக்காக காத்துட்ருக்கேன். ஸோ நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த சந்தோஷமான தருணத்தை என்ஜாய் பண்ணுங்க, ஓகேவா? இன்னைக்கு வந்து வாழ்க்கையிலே வந்து ஒரு மறக்க முடியாத நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு இலக்கு, ஒரு கோல் அப்படிங்கிறத வந்து நாம அடையணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கரெக்டான வே, கரெக்டான ஒரு பாதை வந்து நம்ம வகுத்து போனால் கண்டிப்பாக வந்து அந்த இலக்கை வந்து நாம் அடையலாம். ஸோ அந்த மாதிரியான நிகழ்வு வந்து என்னுடைய வாழ்க்கையில் இந்த வீடு மட்டுமில்ல, நிறைய விஷயங்கள் வந்து நான் ஒரு இலக்கு இந்த மாதிரி போனால் இந்த இலக்கை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதில் முயற்சி பண்ணியிருக்கேன். நிறைய வந்து சக்ஸஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்து என்னுடைய லைஃபாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்னுடைய அந்த டெட் எக்ஸாம் எழுதின அந்த வேலை, கண்டிப்பாக வந்து டீச்சர் வேலைக்கு வந்தே ஆகணும், அதை வந்து அடிச்சே தீரணும், எடுத்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து என் மனசுக்குள்ள முன்னாடியே இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த இலக்கை நோக்கி நான் வந்து கரெக்டாக பயணித்தேன். அதற்கான பஸ் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணிச்சு, கிடச்சி நாம் போக வேண்டிய இடத்துக்கான அந்த கவர்மெண்ட் ஜாப் வந்து நம்மளுக்கு கிடச்சிது. அதே மாதிரியாக இந்த வேலை, இந்த இந்த வீட்டு வீடு வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து கடந்த ஆண்டு நம்ம மனசுல தோன்றுச்சு. அதற்கான அடி எடுத்து நம்ம வச்சோம். போன வருஷம் மே மாதம் பத்தொம்போதாம் தேதி நம்ம வீடுக்கான அடிக்கட்டு அடிக்கல் நாட்டு விழா வந்து நம்ம வச்சோம். இப்போ வந்து ஒன் இயர் ஆகி ஜூன் மாதம் ஆகுது. இப்போ நம்ம வீடு வந்து நிறைவடையும் தருவாயிலிருந்து அது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து தயாரான நிலையில இருக்கு. ஸோ இந்த ஹாப்பியான நியூஸை வந்து என்னுடைய ஜேசு அம்மா பிள்ளைகளுக்கு வந்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுல நான் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறேன். என்னுடைய எல்லா விதமான நிகழ்வுகளையும் நீங்கள் வந்து என் கூட இருந்திருக்கீங்க. துன்பமான நேரத்திலையும் வந்து ஆறுதல் படுத்துறது எதுவாக இருக்கட்டும் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் கூட நான் வந்து இதை ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ வந்து நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய வீட்டுக்கான ஃபங்க்ஷனுக்கான இன்விடேஷன் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நாம் வந்து செலக்ட் பண்ண போகிறோம். சரியா? ஜேசு அம்மா வந்து நிறைய இன்விடேஷன்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுவேன். கரண்ட்டு போயிட்டு சரி இருந்தாலும் நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கலாம். ஸோ நான் வந்து நிறைய இன்விடேஷன் காட்டுவேன். அந்த இன்விடேஷனில் உங்களுக்கு வந்து எந்த இன்விடேஷன் பிடிச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். பட் ரதியம்மாவும் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக அந்த இன்விடேஷன் வந்து அடிக்கிறோம். ஸோ அதில் அதிகப்படியான காசு வந்து செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். சரியா?
ஸோ அதனால தான் வந்து இமீடியட்டாக அங்கே டக்குன்னு எது கிடைக்குமோ அந்த மாதிரியான இன்விடேஷன் வந்து நான் இது பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து நம்மளுடைய விழாவில் நீங்கள் என்ன பண்ணணும், பார்ட்டிசிபேட் வந்து பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் வரக்கூடிய பிள்ளைகள் வந்து ஜேசம்மா வீட்டுக்கு என்ன பண்ணுங்க, வாங்க. சரியா? இப்போ வந்து நம்ம வந்து இன்விடேஷன் அடிக்கிற ஷாப்புக்கு போய் நம்ம வீட்டுக்கு தேவையான இன்விடேஷனை செலக்ட் பண்ணி வரலாம். ஓகேவா? வாங்க, கரண்ட் போயிட்டு வாங்க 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 வாங்க.
ஓ சரி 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 சரி.
இதுமா
இது இது வந்து அஹ், ஒருத்தங்க வாங்குனாங்க.
ம்
அதுல வந்து வாங்கிட்டு ஒரு ஹண்ட்ரட் மட்டும் எனக்கு போதும்னு சொல்லிட்டாங்க.
அதனால மீதி இருக்கு. ஆ அப்படி மீதி.
அதனால அந்த நூறு இது ஃபேன்சி கலெக்ஷன் பாத்தீங்களா, அதனால சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வச்சிருக்கோம்.
சரி சரி, அதனால வச்சிருக்கியா. அதனால இப்போ அவசரத்துக்கு நம்மளுக்கு உதவுது.
ஆமா.
அப்போ அப்படிதான் செய்ய முடியும். ரெண்டு மூணு.
சரி, ஒரு மூணு டிசைன் காட்டினேன். இந்த டிசைனில் ரதியம்மா என்ன செலக்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருக்கேன்.
நைட்டு வந்து நம்ம வந்து இன்விடேஷன் பற்றி பேசிட்டு இருக்கும்போதே வந்து என்ன பண்ணுச்சுன்னா கரண்ட் வந்து போயிட்டு, அதனால் அதுக்கு பிறகு வந்து எனக்கு வந்து வீடியோவை கண்டினியூ பண்ண முடியலை. ரொம்ப நேரம் ஆயிட்டு, ஒன் ஹவருக்கு மேலே ஆயிட்டு கரண்ட் வர்றதுக்கு. ஸோ வந்து நான் வந்து பட்டு சாரியை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ஃபினிஷிங் கொடுக்கணும் இல்லையா, அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸில். சரியா? பத்திரிக்கை எல்லாம் அடித்தாச்சு. என்னைக்கு டேட்டு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரமே கூடிய சீக்கிரமே மீன்ஸ் நாளைக்கே வந்து நான் என்ன பண்ணலான்னா உங்களுக்கு வந்து நான் அனௌன்ஸ் பண்ணலாம். ஏன்னா என்னுடைய பிள்ளைகள் நீங்களும் வந்து என்னுடைய ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷம் தானே முக்கியமாக, அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி, இப்போ வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா இன்விடேஷனை வந்து நான் வந்து காட்ட போகிறேன். ஓகேவா? ஃப்ரண்ட் டிசைன் வந்து நான் காட்ட மாட்டேன். அதுதான் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா காட்டணும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி வந்து கேட்க போகிறேன். என்ன கேள்வி அப்படின்னா, இன்விடேஷனில் நான் வந்து நம்மளுடைய ஹோம், அதாவது இல்லம் இருக்கு இல்லையா, அதோடைய நேம் வந்து நான் வந்து எழுதியிருக்கேன். சரியா? அது வந்து என்ன மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜீசஸ் கிஃப்ட்டு, காட்டேஜ், குடிலு, நிறைய வந்து அந்த இல்லம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம் வந்து போடுவாங்க. ஸோ நாம் வந்து என்ன நேமில் வந்து நம்மளுடைய இந்த வீட்டை வந்து நம்ம ரிவீல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இந்த கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சரியா? அதே மாதிரி அந்த வீடு அப்படிங்கிறதுக்கும் அந்த ஒரு அடைமொழி வந்து பின்னால் கொடுப்போம் இல்லையா, அதுவும் என்ன மாதிரி வந்து நம்ம சொல்லியிருப்போம். யாரு கரெக்டாக சொல்கிறாங்களோ கண்டிப்பாக வந்து இதில் அவங்களுக்கு வந்து பரிசு வந்து நான் கண்டிப்பாக தருவேன்ப்பா. சரியா? என்ன இதுன்னு கண்டுபிடிக்காங்க அப்படின்னு. இப்போ வந்து என்ன இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ராஜா அப்படின்னு இருக்கு, ராஜா இல்லம் அப்படின்னு இருக்கும்ல, அதே மாதிரி ராஜா குடில் அந்த மாதிரி ராஜா அப்படி வந்து ஒரு ஒரு பேர் அந்த நேமுக்கு பின்னால ஒரு இது இருக்கும் சரியா? அதுதான் கேட்க, நாம என்ன நேம் வந்து நம்ம Jesurathi அம்மாவுடைய இல்லத்துக்கு நம்ம வந்து வச்சிருக்க போறோம், அதுக்கு பின்னால என்ன வந்து அடைமொழி வந்து நம்ம கொடுத்துருக்குற போறோம் நம்மளுடைய ஹோமுக்கு அப்படிங்கிறதையும் வந்து நீங்க வந்து சொல்லுங்க சரியா? அது வந்து நீங்க கரெக்டா கெஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நான் ரொம்ப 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 ஆவலோட இருக்கின்றேன். சரி, இப்போ வந்து நம்ம வந்து பத்திரிக்கையை வந்து உங்களுக்கு வந்து நான் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பத்திரிக்கைக்கு வந்து மஞ்சள் சந்தனம் எல்லாமே நம்ம கலந்து தடவி வைப்போம் இல்லையா? அதுவும் வந்து நீங்க வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க போறீங்க. நாங்க யாரெல்லாம் உட்கார்ந்துருந்து இது எல்லாமே நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு உங்களுக்கு ரொம்பவே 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 பிடிக்கும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒண்ணுதான் அது. வந்து நீங்க அடுத்த வீடியோல வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க பார்ப்பீங்க. ஸோ வந்து இப்போ வந்து நான் உங்களுக்கு ஓவரால் வந்து நான் வந்து பத்திரிக்கை வந்து நான் வந்து என்ன பண்ண போறேன்னா காட்ட போறேன். இவ்வளவுதான் அப்படின்ட்டு சொல்லி இல்லை, நிறையவே வந்து நம்ம வந்து பத்திரிக்கை வந்து அடிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் சரியா? வீடியோ எடுக்க தான் டைம் இல்லை. ஸோ ரொம்ப பிஸியாக இருந்ததுனால நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து சாம்பிளுக்காக வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் சரியா? பேலன்ஸ் இருந்த பத்திரிக்கையை வந்து காட்டுறேன். முன்னால் ஃப்ரண்ட்ல என்ன மாதிரி டிசைன் போட்டிருப்போம், எப்படி எழுதியிருப்போம், இது எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு சீக்கிரமாகவே சொல்ல வேண்டும். அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்மளுடைய இந்த டேட்டு, நம்மளுடைய ஃபங்க்ஷன் டேட் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். ஓகேவா? எல்லாருமே வாங்க, வந்து வாழ்த்தி விட்டு செல்லுங்கள். அப்புறம் பிள்ளைகள்கிட்ட வந்து எல்லாத்தையுமே வந்து பிள்ளைகள் நலன் விரும்பிகள்கிட்ட ஒரு ஐடியா கேட்கணும். நீங்கள் வந்து உங்கள் வீடுகளில் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கிரக பிரவேசத்துக்கு வந்து என்ன மாதிரியான சமையல் சாப்பாடெல்லாம் வந்து உங்கள் ஏரியா சைடில் வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்கள் ஏரியா சைடில் வந்து மோஸ்ட்லி வந்து என்ன போடுவாங்கன்னா நான்வெஜ் தான்ப்பா போடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஊர் சை சைடில் வந்து எப்படி போடுவீங்க, என்ன மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுவீங்க, பால் காய்ச்சும் போது வந்து என்னென்ன மாதிரியான பொருட்கள் நிறைய நியூவாக வாங்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் என்னென்னலாம் வாங்கணும், என்ன மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐடியா இருந்தால் அதையுமே வந்து சொல்லுங்கள். கேட்கலாம். நீங்கள் ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து அங்கே வீடெல்லாம் வந்து இது பண்ணலையா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நிறைய ஒரு சில இது வந்து நிறைய பேர் எக்ஸ்ட்ரா ஏதாவது சொல்லுவீங்க, எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அப்படி உங்களுடைய ஐடியாக்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன ஜெய்சம்மாவுக்கு. ஸோ அதையுமே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, என் கூட வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? டேட் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங்கே கூட நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா கண்டிப்பாக வந்து சொல்கிறேன் சரியா?
அப்புறம் வந்து நம்மளுடைய பர்ச்சேசிங் இனிமேல் என்னெல்லாம் இருக்குது, ட்ரெஸ்ஸு எடுக்கணும். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு மீன்ஸ் பட்டு சாரி அது வந்து எடுக்கணும். ஏன்னா இப்போ வீடு பால் காய்ச்சிக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக தானே எடுக்கணும். ஸோ அந்த இது வந்து எடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பால் காய்ப்புக்கு தேவையான நியூ அந்த பொருட்கள் எல்லாமே வாங்க வேண்டியிருக்கு. என்னன்னா நாலு நாளாக அப்படி எப்படி ஒரு செகண்ட் நகருதுன்னே தெரில. அவ்வளோ ஒரு ஹெவியாக வந்து ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கும் அப்படின்னா அதை நடத்தி முடிக்கிறதுக்குள்ள அப்பாடு அப்படின்னு போதும் போதும்னு ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. சரி, நானும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். நீங்களும் வந்து அதை பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பீங்க. நிறைய வந்து நம்ம வீட்டுக்கே விமர்சனங்கள், ஆ ஆ அது அது இது அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கெல்லாம் தெரியாது ஒரு வீடு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன மாதிரி பண்ணி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது. நம்மளுடைய அந்த உள்ள உள்ளது அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் வரப்போகுது. அதுவும் வீடு அப்படிங்கிறது வந்து அடிப்படை தேவைகளில் வந்து ஒன்று, அப்படிதானே? உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூணுமே வந்து அடிப்படை தேவைகளை வந்து ஒன்று. அந்த ஒரு அடிப்படை தேவையை தான் வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இப்போ வந்து பூர்த்தி பண்ண போகின்றோம். ஸோ அது வந்து வேற லெவல்ல இருக்கும் அந்த சந்தோஷம். அந்த தருணத்தை கா அந்த தருணத்துக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு பிறகு எனக்கு என்ன சொல்லனே தெரியல. அடுத்தடுத்து உங்கள்கிட்ட டக் டக்குன்னு டேட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி இதெல்லாம் கார்டு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. பார்க்கலாம் வாங்க.